அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 21 2008 காலை 10 மணி. உன் வாழ்க்கை சாதாரணமான ஒன்றல்ல, ஏற்கனவே நீ இதை அறிவாய். உன் இதயம் அன்பின் கொள்கலனாகும், அதை பெற்றுக் கொண்டவுடன் தாராளமான முறையில் அதை நீ மறுவிநியோகம் செய்கிறாய். இந்த மகன் இறைவனின் ஒரு வரப்பிரசாதமாவார், எங்களைப் பொறுத்தவரை அவர் ஒரு பொக்கிஷமாவார். இதை நீ அறிவாய். எனவே எந்தவித வரம்புகளுமின்றி உன் இதயம் உள்ளடக்கியுள்ள புதையல்களை மனித மட்டத்தில் நீ அவருக்கு அளிக்க வேண்டும். அத்தகைய செல்வங்கள் இவ்வுலகில் விலைமதிக்க இயலாதவையாகும். அடுத்தடுத்த பிறவிகளில் எந்தவிதமான ஏற்றத்தாழ்வுகளிலிருந்தும் விடுபட்ட செல்வங்களை மட்டுமே அது கொண்டிருக்கும். சில நேரங்களில் அவை தெய்வீகத்திற்கான சேவையில் சில அருமையான கதைகளாக உருவாகும். என் மகளே, வாழ்க்கை உனக்கு அளிப்பதை ஏற்றுக்கொள். இறுதிவரை அது ஆச்சரியங்களை இருப்பில் வைத்துள்ளது. உன்னை பொறுத்தவரை இந்த அம்சத்தில் அது தாராள குணத்துடன் உள்ளது. உன்னால் முடிந்த சிறப்பானவற்றைச் செய்து எப்போதும் எங்களை தயக்கமின்றி நேசி. எங்களுக்கு சேவை புரிவதில், குறிப்பாக எங்களை நேசிப்பதில் உனது தாராளமான குணத்தை நாங்கள் மதிக்கிறோம். மிகவும் கடினமான உனது இந்த பாதையில் உன் அருமையை உணர்ந்து உனக்கு பக்க பலமாக உள்ளவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தெய்வீக அன்பை போற்றும் ஒரு பாசுரமாக உன் வாழ்க்கையை நீ உருவாக்கியுள்ளாய். எனவே தயவு செய்து அனைத்திற்கும் மேலாக எங்களை நேசி. பாபுஜி.